என்ன ஒரு புன்னகை, என்ன காரணம்? அரோரான்னு சொல்றதா அரோகரான்னு சொல்றதானே தெரியல.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
சும்மா ஜாலியா சொல்றேன், சீரியஸா எடுத்துக்காது.
சரி, நான் செவனே தானா யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
கம்மு மூஞ்சில சிரிப்பு பாத்தீங்களா?
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
கேமரா இருக்குன்னு தெரியலனா திவாகரை கேளுங்க.
என்ன என்ன தேடுறாங்க?
அறுபது கேமரா.
நீங்க எத்தனை கேமரால ரீல் பண்ணிருக்கீங்க?
மேக்ஸிமம் எல்லா கேமரா.
அடங்கொம்மால.
என்னாச்சு கேமரா உங்களை பார்த்து விலகி ஓடுது?
இருந்து வந்தாரு, எங்க இருந்தோ ஹீரோ மாதிரி வந்தாரு, என்ன பார்த்தாரு, என்ன நினைச்சாரோ யாருக்கு தெரியும். அவர் ஹீரோ தனத்தை என்கிட்ட காட்டுறாரு.
சாம்ராஜ்யம் கானா சாம்ராஜ்யம்.
டேஸ்ட்
இல்ல இல்ல அந்த வந்து
ஐயோ சாமி வேற.
பாரு அந்த சாம்பார் கொட்டி ஒரு
அவ்வளவுதான்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி
சார் வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் யோசிக்கவே இல்லை அதை பத்தி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஞாபகம் இல்ல சார். ஆனா சிங்க் பக்கத்துல வச்ச மாதிரி தான்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
தண்ணியும் இருந்ததுனால அதுல சிங்க்ல வந்துட்டு இந்த குழம்பு அப்படியே இருந்துச்சு.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
எனக்கு ஸ்பூன் எடுத்து ஊத்த வராது, முத முறையா சர்வ் பண்றேன்னு சொல்றல, எந்த வகையில்?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஒரு ஸ்பூன் சாம்பாரை நான் ஊத்திக்கலாமா வேணாமாப்பான்னு கேட்டு ஊத்தி. ஒரு தவறுக்கு பதிலா இன்னொரு தவறு செய்வது எப்படி சரியாகும்?
தோத்துக்கிட்டே இருக்கேடா.
வீட்டுல டிசிப்ளின் ஒண்ணு இருக்கு, அதை யாரும் கண்டுக்கிற மாதிரியே தெரியல.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
உங்களுக்கு உங்களுக்கு கேட்டோன்னு நீங்களே எந்திக்க வேண்டியதானே, இதுக்கு எதுக்கு நான் கூப்பிடணும் சொல்லுங்க?
ஒரு ஸ்மால் அளவுக்கு கூட கூச்சமே இல்லை உனக்கு.
சார் ஃபர்ஸ்ட்ல இருந்து இவர் வந்து இந்த ஃபேஸ் காட்டல சார். சடனா
ஆஹா
அந்த சேஞ்ச்.
அது உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் காட்டணுமா? அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறீங்க, தெரியாம வச்சுன்னா ஒரு சாரியாவது சொல்லணும்ல.
சிம்ரன்ஸ், என்னடா இது, என்னம்மா இது?
விக்ரம், உங்ககிட்ட இருந்து ஒரு பெரிய மாற்றம் பார்த்தேன், நல்லா இருந்தது.
Thank you thank you Chinna, thank you thank you.
Ramya பேசும்போது முதல்ல கேளுங்க ரம்யா.
இங்க வாங்க.
கடைசியில வினோத்தோட கம்பி எடுத்தீங்களா இந்த கேப்டன்சி டாஸ்க்ல? எதுக்கு எடுத்தீங்க?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
அது அவர் சொன்னாரா எப்படியாவது வந்து என்ன காப்பாத்துங்க ரம்யான்னு?
இல்ல, நான் காரணம் வேற வச்சு.
எதுக்கு இதெல்லாம்?
ஃபன்னா டாஸ்க் கொடுத்தா அது சீரியஸா விளையாடுது, சீரியஸா டாஸ்க் கொடுத்தா அது ஃபன்னா விளையாடுது. எங்களுக்கே உங்களை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒன்றரை மணி நேரம் தூங்கிருக்க டைம் சொன்னாங்களா இல்லையா வினோத்?
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
தூங்கிட்டு போமா, நீ பேசுறது தான் கேட்க முடியல அப்படி சொன்ன.
கேட்க முடியல. ஒண்ணுக்கு ரெண்டா கூட எடுத்துன்னு போயிடுமா, ஆனா ரொம்ப நேரம் பேசாத கால் வலிக்குதுமா.
ரொம்ப ஆழமா சிந்திச்சு பேசுறீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சம் கவனமா பேசு.
நன்றி.
வரும்னா அது.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பிரகாஷ், என் மேல என்னதான் உனக்கு கோவம்? உனக்கு ஸ்பைஸ்லாம் விட சொன்னது நான் தான், அந்த கம்பெனி பண்ணுதான்.
ஸ்பைஸ் இல்ல, ஸ்பைக்.
ஸ்பைக்கா?
சொல்றேன் ரெண்டு பேரும்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
உனக்கு காரை உண்டை வாங்கி தரேன். என்ன?
<laughs>
திரும்ப வெளியில பேச்சாகும், அவரும் பேசினார் இவரும் பேசினார் மாதிரி கொண்டு வருவாங்க. நீர் ட்ராக்ல
சார் ரஜினிகாந்த்
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
யாரோடய என்ன ஒப்பிடாதீங்க, நான் தனி ட்ராக்னா.
உண்மை அதுதான்க்கா, எனக்கு பிடிக்கலக்கா அது. ஏன்
மாமா கோவம் வந்துருச்சு.
தர்பூசணி சாம்ராஜ்யமும் கானா சாம்ராஜ்யம்
ஆரம்பிக்கலாங்களா?
தர்பூசணி சொன்னோடனே அந்த ஆள் அவ்வளவு அழகா சிரிக்கிறார் பாருங்க. அவருடைய சொந்த நாட்டை பத்தி பேசுற மாதிரி அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி. நான் உட்காந்துக்கிட்டே இருப்பேன், இவர் என்ன கவனிச்சாருன்னா ஓகே.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
நாடை வச்சுக்கிட்டு அடிச்சுக்கோங்க சொல்றது வந்து ஒத்துமைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே.
எங்க நாட்டு இளவரசிகள்லாம் எதிர்நாட்டுக்கு போயிட்டாங்க சார்.
உங்க நாட்டு இளவரசி
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க
சார்? நம்ம நாட்டு நம்ம நாட்டு இளவரசிலாம் எதிர்நாட்டுல போய் கடலை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு கூட நான் சொல்லி ஃபீல் பண்ணேன் சார்.
இல்ல, ஏன் போனாங்க?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அவர் கொஞ்சம் ரொம்ப கிண்டல் பண்றாரு, எனக்கு ரொம்ப ஹர்ட்டா இருக்கு. அவர்கிட்ட சொல்லிரு ரொம்ப.
ஓ அப்படியா விஷயம்.
கேரக்டரா பார்த்தோம்னா நான் பிரின்சஸ், என்ன அப்படி சொல்லியிருக்க கூடாது. எல்லா
ஆஹா
பொண்ணுங்க போய் பேசினா உங்களுக்கு பொசசிவ் ஆகுது, மன்னனா தான். பக்கத்து நாட்டுல எட்டி பாத்தீங்க உங்க?
எட்டிலாம் பார்க்கல சார், உட்காந்து தான் சார் பார்த்தேன்.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் ஆயிரத்தி எட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ தப்பா எடுத்துக்காதீங்க.
யாரு யார் பேச்ச கேட்கணும் நீங்க சொல்லுங்க பாரு. யாரு யார்
அரசி சொல்றது மந்திரி
கேட்க
எல்லாம் ஒன்னால. விஷ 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 விஷ.
நீங்க சொல்லுங்க.
அவரு
என்னடா ஏ அமைச்சருக்கு தான் அதிக பவர்னு அன்னைக்கே அதை ஆரம்பிச்சிட்டாருன்னு.
ஓகே உட்காருங்க.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
நான் போய் இருக்கிற அறுபது கேமராலையும் அறுநூறு ரீல் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்துடுறது இல்ல. நடிப்பு அரக்கேன்.
சும்மா தேவையில்லாம பேச கூடாது. சுத்தி இருக்கிறவங்களாம் அப்ப என்ன வெறி, என்னை அடிச்சு அடிச்சு எல்லாரும் வெட்டிக்கிட்டு இருப்பான், நான் கை கட்டிட்டு வாய் பத்திக்கிட்டு அப்படி உட்காருமா?
உங்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு மத்தவங்களுக்கு?
எந்தவித ரெஸ்பான்ஸும் கிடையாது.
திவாகர் கோச்சிட்டு போயிருவாரு, அவரை வா செல்லக்குட்டியில புஜ்ஜு குட்டியில வா வா.
No comments, simply waste.
இளவரசிங்க அங்க போனா கோவம் வந்ததுல, அப்ப இதுக்கு முன்னாடி எத்தனை நாட்டை ஆண்டி இருக்கீங்க?
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
ஒரு ஷீல்டு இருக்கும்ல, அந்த ஷீல்டு என்ன, அது எப்படிப்பட்டது?
அதை யோசிக்கிறதுக்குள்ள எழுப்பிட்டீங்க
அப்படின்னு உட்காருங்க. சொல்லுங்க விக்ரம், சொல்லுங்க.
ஹியூமர் நினைக்கிறேன்.
சூப்பர்.
பாரு சொல்லுங்க.
என்னுடைய பேச்சு திறன்
என்ன என்ன எழவி அது?
சொல்லுங்க.
எஜுகேஷன் எடுத்துக்கிறேன் சார். என்னோட
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ரஜின் சொல்லுங்க.
ஒரு மிரரா இருப்பேன் சார், அதான் டிசைட் பண்றது. கோவப்பட்டா நான் கோவப்படுவேன்.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
சொல்லுங்க சபரீஷ்.
நான் எமோஷனலி ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரி காமிச்சுப்பேன். ஆனா
ஆஹா
அது அளவும் முடியல, அந்த ஷீல்டுனாலேயோ அப்படிங்கிறது எனக்கு புரியவும் இல்லை.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னுடைய பாடல் மூலியமா நான் கொஞ்சம் மக்களை மகிழ்விக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சூப்பர்.
அஞ்சு நிமிஷம் தான் எனக்கு கோவம், அஞ்சு நிமிஷம் தான் என்னுடைய அந்த.
ஓ அப்படியா விஷயம்.
கேம்னு வந்தா நான் வந்துட்டு யாரா இருந்தாலும் விட மாட்டேன் அப்படின்றத ஒரு ஷீல்டா வச்சிருக்கேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ
சொல்றீங்க? சரி ஓகே உட்காருங்க. நாமினேஷன்ல இருக்கிறீங்களோ அவங்கள சென்டரா உட்காருங்க.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
நீங்க நாமினேஷன் இல்ல இல்லைன்னா பார்வதி தன்னடியா இது அடுத்த வாரம் குத்துற.
Sandra and Vikram, you both are saved.
நன்றி.
Vienna and Ramya, you both are saved.
ரொம்ப நன்றி.
You are saved Paru.
ரொம்ப நன்றி.
யாரும் பார்த்தலாமா?
நான் இங்க எப்படி இருக்க போறேன்னே தெரியலனே.
சொல்லு சொல்லு,
எலக்ட்ரி சத்தியமா சொல்லு சொல்லு.
நான் இங்க எப்படி இருக்க போறேன்னு.
மதுரை சிங்கனை யாருன்னு கேட்டா
சூப்பர்.
தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் பிக் பாஸ் சீசன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னை பொறுத்தவரை நீங்களும் ஹீரோ தான்.
Sir thank you sir.
ரொம்ப நன்றி.
அதுக்கு போனாலும் பிக் பாஸ் ஹவுஸை மறக்கவே மாட்டேன் சார்.
மறந்துடுவீங்களா நீங்க? நான் பேசிட்டு இருக்கேன், அப்போ ரம்யா தேவை உங்களுக்கு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.
உங்களோட பையனை வீடியோ பார்ப்போம் ஃபர்ஸ்ட்.
ஆ சரிங்க சார்.
ஓகே வாங்க.
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டம்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
அறிவுதா? ஆமா, ஒன்னு கடல் ஆடு உத்தரவு குத்துச்சுன்னா
பண்ணி காட்டுறேன்,
நீ செத்துரு.
மேக்கப் பண்ணி விட்டது எல்லாமே விஜய் தான்.
மனசு கஷ்டப்பட்டு நினைச்சதே இல்லை.
ஒன்று ஒன்றும் இல்லை சார்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
கொஞ்சம் நான் ஸ்ட்ராங் மைண்டுன்றனால மேக்ஸிமம் அழுவ மாட்டேன் சார்.
சொல்லு சொல்லு,
எலக்ட்ரி சத்தியமா சொல் சொல்லு.
சார் உங்களுக்கு என்ன சார் குறைச்சல்? நீங்க தான் நடிப்பு அரக்கனாச்சே சார்.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலை.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
உங்களுக்கு விஜய் சேதுபதி சாரோட பாடி லாங்குவேஜ் வருது, நீங்க அதனால
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
தப்பா பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். Please thank you sir.
Thank you sir.
யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு தான் பண்ணிருக்கேன். எல்லாரையுமே ஹர்ட் பண்ணிருக்கேன்.
நடிப்பு அரக்கன்.
முடியல, நான் இப்போது கொஞ்சம்
இன்னைக்கு
இல்லை, கண்ணெல்லாம் அழுத எனக்கு அழுக.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.